உடலின் செயல்பாடுகள் அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கும் நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டால் உடலில் நடுக்கம், அதீத சோர்வு, களைப்பு, நிலை தடுமாற்றம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்படும். ஆரோக்கியமாக இருக்கவும் நரம்பு தளர்ச்சி இயற்கையாக குணப்படுத்தவும் சில உணவுகள் உதவுகிறது. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது கீரை வகைகள். கீரைகளில் நரம்பு ஆரோக்கியத்திற்கு தேவையான விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. இரண்டாவது நட்ஸ் மற்றும் விதைகள். நரம்பு ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசியமான ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் விட்டமின் இ நிறைந்துள்ள நட்ஸ் மற்றும் விதைகளை சாப்பிடுவது ஒரு சிறந்த வழியாக இருக்கிறது. மூன்றாவது முழு தானியங்கள். முழு தானியங்களில் நிறைந்துள்ள விட்டமின் பி மற்றும் நார்ச்சத்து நரம்புகள் ஆரோக்கியமான நரம்புகள் செயல்படுவதற்கு உதவுகிறது. நான்காவது பீன்ஸ் பருப்புகள். சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்த பீன்ஸ் பருப்புகள் நரம்புகளுக்கு ஆற்றலை வழங்கும் அற்புத உணவாக அமைகிறது. ஐந்தாவது பெர்ரி பழங்கள். பெர்ரி பழங்களில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நரம்புகளை சேதத்திலிருந்து காக்கும் சிறந்த உணவாக இருக்கிறது. ஆறாவது மீன் உணவுகள். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த சால்மன் வகை மீன்கள் நரம்பு மண்டலத்தில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் ஆற்றல் கொண்டதாக இருக்கிறது. ஏழாவது முட்டை. முட்டையில் நிறைந்துள்ள புரதம், கோலின் சத்து மற்றும் அமினோ அமிலங்கள் நரம்பு மண்டலத்தில் ஏற்படும் அழுத்தத்தை குறைக்கிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.